Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லியும் இட்லி தோசை சாப்பிட்டு யாருக்கெல்லாம் போர் அடிக்குதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இட்லி தோசைக்கு பதிலாக சத்தாக சூப்பரான ஒரு ரெசிபி வந்து செய்யலாங்க. இதை நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு பதிலாக ஒரு சூப்பரான ஹெல்த்தியான breakfast இல்லைனா டிஃபனாக கூட வந்து சாப்பிட்லாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான சிறுதானிய அடை தாங்க வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிற சிறுதானியம் என்னன்றதை வந்து நான் சொல்கிறேன். அரைச்ச விழுது என்னன்றதை பின்னாடி சொல்கிறேன். அரைச்ச விழுதில் என்னெல்லாம் சேர்க்கணுன்றதை இப்போ பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் நிறையாவே வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நிறையா வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா உப்பு அங்கங்கே வந்து இருக்கக்கூடாதுன்றதுனால இந்த உப்பு, பெருங்காயம், சோம்பு எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டு கலருக்கு, சத்துக்கு இது ரெண்டுத்துக்குமே நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பொடி பொடியாக நறுக்கின வெங்காயமும் வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னுமே நல்லதுங்க. சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்றதுனால பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இந்த அடையை ரொம்ப ஹெல்த்தியாக்கிறதுக்கு நான் கைப்பிடி நிறையா வந்து முருங்கைக்கீரை வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் குழந்தைங்க முருங்கைக்கீரையை வந்து சாப்பிடவே மாட்டாங்கன்னா இந்த மாதிரி வெர்ஷனில் அவங்களுக்கு வந்து முருங்கைக்கீரையை ஒழிச்சு கொடுத்துருங்க. இதை நீங்கள் வந்து எந்த சிறுதானியத்தில் செஞ்சீங்க, இல்லை சிறுதானியம் இந்த உள்ளே இருக்குன்றத உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் சொல்கிற வரைக்கும் கண்டே பிடிக்க மாட்டாங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு நீங்கள் குட்டி குட்டி அடையாக வந்து ஊற்றி கொடுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெய்லாம் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சமாக நான் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஊற்றுறதுக்கு வராது இல்லைங்களா? அதுவும் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பதத்தில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்க போகிறது ஒரு சத்தான சிறுதானியம் தாங்க வந்து எடுத்துக்க போகிறோம். ஒரு கப்பு நிறையா வந்து நீங்கள் குதிரைவாலி வந்து எடுத்துக்கோங்க. அந்த கப்லேயே நீங்கள் வந்து மீதி எல்லாத்தையுமே வந்து அளந்துக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கப் வந்து குதிரைவாலி எடுக்கிறீங்கன்னா அதில் பாதி கப் வந்து துவரம் பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. பாதி கப் வந்து கடலைப்பருப்பு, பாதி கப் வந்து பாசிப்பருப்பு. இது மூணுமே வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே பாதி பாதி தான் இருக்கணும். குதிரைவாலி தான் வந்து அதிகமாக இருக்கணும். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து அரிசி வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது இட்லி அரிசி இருக்கீங்களா, அதையுமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதாவது கால் கப் மட்டும் இட்லி அரிசி சேர்த்தா போதும். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 4-5 தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதில் உங்கள் வீட்டுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து காஞ்ச மிளகா பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய மாவு அரைச்சதுக்கப்புறமா பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை விட இதுக்கு வந்து காஞ்ச மிளகா தான் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க. உங்கள் குழந்தைங்க வந்து சோம்பும் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி ஊற வைக்கிறப்பவே சோம்புமே நீங்கள் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கிறது வந்து தெரியவே தெரியாது. ஒரு 2 மணி நேரம் நீங்கள் வந்து ஊற வச்சாலே போதும், சூப்பராக வந்து ஊறிடும். ஊறினதுக்கப்புறமா நீங்கள் கையால் அந்த பருப்பு வந்து ஒரு தடவை வந்து உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உடையுதுன்னா நல்லா வந்து ஊறி இருக்குன்னு அர்த்தம். ஊறினதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் வந்து ஊற வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து கிரைண்டரில் கூட போட்டு வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்த மாதிரி உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், சோம்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இதில் வந்து முருங்கைக்கீரை போடுறப்ப இன்னுமே இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு தடவை வந்து செஞ்சு கொடுங்க. அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி இட்லி தோசை இல்லாமல் இந்த மாதிரி சிறுதானியத்தை உங்களுடைய உணவில் வந்து சேர்த்துக்கிட்டே வரப்போ சத்துமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.